வணக்கம், நான் அபிநயா, தேர்ட் பிகாம் ஏ. இன்றைய செய்திகள். ஸ்கூல் மாணவர்களுக்கு கடிவாளம். சிறப்பு செய்தி. வரும் கல்வி ஆண்டு முதல் ஸ்கூல் அளவில் தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இணைந்து வாட்ஸ்அப் குழு தொடங்கி அதில் மாணவர்கள் பற்றிய தகவல்கள் பெற்றோர்களுக்கு அனுப்பப்பட்டு உள்ளது. மாணவர்கள் ஆப்சன்ட், வகுப்பு கட் அடித்தல் போன்ற விவரங்களும் அனுப்பப்படும். மேலும் தேர்வில் பெறும் மதிப்பெண்கள், பாடங்களை கற்கும் விதம் குறித்த தகவல்களும் பெற்றோர்களுக்கு அனுப்பப்பட்டு கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் அரசு, அரசு உதவி பெறும் தனியார் ஸ்கூல்களில் படிக்கும் மாணவர்கள் குறித்த விவரங்களும் பள்ளி கல்வித்துறைகளில் எப்சி வெப்சைட்டில் பராமரிக்கப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படுகின்றது. குறிப்பாக மாணவர்களின் குறிப்பிட்ட சில விவரங்கள் விடுபடுதல், திருத்தம் ஆகியவை இப்பொழுது செய்யப்படுகின்றது. இது தவிர எப்சி தளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில்தான் ஒவ்வொரு ஆண்டும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் உட்பட்ட பதினாலு வகையான இலவச பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. முக்கியம் வாய்ந்த இந்த தளத்தில் மாணவர்கள் பெற்றோர்கள் செல்போன் எண்களும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு பதிவேற்றம் செய்யப்பட்ட பெற்றோர்களின் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு கோடி செல்போன் எண்கள் பரி பரிமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. வருங்காலத்தில் எப்சி தளத்தில் தகவல் பரிவேற்றம் பணிகளில் இருந்து ஆசிரியர்கள் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நன்றி.